Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி ஒரு கோவில் பிரசாதம் தாங்க. பெருமாள் கோயில் ஸ்பெஷலான கதம்ப சாதம். இந்த கதம்ப சாதம் வழக்கமாக நம்ம செய்கிற மெத்தடில் இல்லாமல் பெருமாள் கோயிலில் எப்படி செய்வாங்களோ அதே மெத்தடில் செஞ்சுருக்கேன். இதில் நம்ம வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இப்படி எதுவுமே சேர்க்காம ஒரு சூப்பரான சுவையில் ஒரு பர்ஃபெக்டான கதம்ப சாதம்ங்க. இந்த கதம்ப சாதத்தை பெருமாளுக்கு நம்ம புரட்டாசி மாதம் படையல் போடும்பொழுது ஏழு வகை சாதத்தில் ஒரு வகை சாதமாக கூட சேர்த்துக்கலாம். அதே போல் நவராத்திரியிலையும் இந்த சாதம் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த சாதத்தை நீங்கள் லஞ்ச் பாக்ஸு கூட பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், அவ்வளவு சுவையாக இருக்கும். இப்போ இந்த சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த சாதம் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு நம்ம சாதமாக வடிச்சுக்க போகிறோம். அதாவது டைரெக்டாக அரிசியை அப்படியே போட்டு அதில் வேக வைக்காமல் வடித்து தான் யூஸ் பண்ண போகிறோம். ரெண்டு ஆழாக்கு அளவுள்ள பொன்னி பச்சரிசியை மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு சாதம் இது போல் நம்ம ரெகுலராக வடிப்போம் இல்லைங்களா, அந்த மெத்தடில் வேக வச்சு வடித்து எடுத்து வச்சுக்க போகிறோம். சாதம் நல்லா சாஃப்டாக வேகணும். அதாவது கஞ்சி சுற்றுற அந்த டைம் வரைக்கும் இல்லாமல் நல்லா ஃபுல்லாக சாதம் வேகிற வரைக்கும் வெந்த பிறகு வடிச்சிடுங்க. இப்போ ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி தான் சேர்த்துக்கணும். எந்த அளவு நம்ம சாதம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி. நான் இன்றைக்கி மூணு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நல்லெண்ணெய் சேர்க்குறேன். இந்த நல்லெண்ணெயில் சில பொருட்களெல்லாம் நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலைப்பருப்பு சேர்க்குறேன். இதனோடையே அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு குறைவாக சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மிளகு சேர்த்துக்கலாம். இதனோடையே கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் இருக்க கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தூள் பெருங்காயமாக இருந்ததுன்னா கால் டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகம், அரை டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் தூள் பெருங்காயம் நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் இந்த சமயத்தில் சேர்க்க தேவையில்லை. கட்டி பெருங்காயமாக இருந்ததுன்னா இப்போ சேர்த்து பொரிச்சுக்கோங்க. தூள் பெருங்காயம் எப்போ சேர்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதில் நல்ல ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தனியா விதைகளை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுள்ள சீரகம் சேர்க்கணும். எந்த பொருளை எப்போ சேர்க்குறனோ அதே டைமில் தான் சேர்க்கணும். அப்போ தான் அது கரெக்டாக வறுபட்டு வரும். இதே போல் தீயை குறைவாக வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதெல்லாம் நல்லா கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆன பிறகு இதில் மிளகாய் சேர்க்க போகிறோம். மிளகாய் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு குண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன்.
இது நம்ம எவ்வளவு சாதம் எந்த குவான்டிட்டி நம்ம செய்ய போகிறோன்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம மிளகாயை சேர்க்கணும். அதே போல் உங்கள் ஃபேமிலிக்கு எவ்வளவு காரம் தேவைப்படுன்றதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஆழாக்கு அளவுள்ள பச்சரிசிக்கு நான் இந்த அளவுகள் சொல்கிறேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து செய்யும்பொழுது ரொம்ப சுவையாக இருக்கும். தேங்காய் நம்மக்கிட்ட அந்த சமயத்தில் இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தேங்காய் சேர்க்குறத ஸ்கிப் பண்ணிடலாம். தேங்காய் சேர்த்துட்டு அந்த சூட்லேயே இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. தேங்காய் சேர்த்து நிறைய நேரம் வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதில் ஆரம்பத்திலே ஒரு பொருள் சேர்த்துருக்கணும், அது நான் சேர்க்க மறந்துட்டேன். அதனால் தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது வெந்தயம் தாங்க. கால் டீஸ்பூன் அளவுள்ள வெந்தயம் இதில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி நான் சேர்த்துட போகிறேன். ஏன்னா நம்ம அதில் ஏற்கனவே எண்ணெய் விட்டு வறுத்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வெந்தயம் சேர்த்து வெந்தயம் பொரிஞ்ச பிறகு கடலைப்பருப்பு உளுந்த பருப்புன்ட்டு ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெந்தயத்தை இதில் சேர்த்துடலாம். ஆனால் வெந்தயம் சேர்க்க மறந்துடக்கூடாது. இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி விடாமல் இதை நல்லா பொடியாக பொடிச்சிக்க போகிறோம். தண்ணி விட்டு விழுதாக அரைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அப்படி அரைக்கவும் கூடாது. இது போல் நமக்கு இருக்கணும். இது போல் நல்லா பொடி பொடியாக நம்ம இதை அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ காய்கறிகள்லாம் நம்ம வேக வைக்க போகிறோம். அடி கனமாக நல்லா அகலமாக இருக்க ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ப்ரெஷர் குக்கர் தான் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன். ஆனால் நம்ம ப்ரெஷர் குக் பண்ண போகிறது கிடையாது. இதில் ஒரே ஒரு சேப்பங்கிழங்கு தோலெல்லாம் எடுத்துகிட்டு இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸில் இருக்க வாழைக்காவை தோலை எடுத்துகிட்டு இது போல் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளை கட் பண்ணி எடுத்து சேர்க்குறேன். காய்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் இப்போ சேர்க்குறேன். தேவைப்பட்டதுன்னா நம்ம கூடுதலாக சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த உப்பு போதுமான அளவாக இருக்காது. அரை டீஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் இதனோடையே சேர்த்துடணும். இதெல்லாம் ஓரளவு கொஞ்சம் வெந்த பிறகு இதில் மஞ்சள் பூசணிக்காய், பரங்கிக்காய் இல்லை வெள்ளை பூசணிக்காய் இது போல் பூசணிக்காய் வகைகள் இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். மாங்காய் ஒரு நாலஞ்சு துண்டு சேர்த்துக்கோங்க, மாங்காயோட புளிப்பை பொறுத்து. சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா நான் இந்த அளவு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கூடுதலாக வேணும்னா சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் நாட்டு காய்கறிகள் தான் பொதுவாக சேர்ப்பாங்க. நாட்டு காய்கறிகள் எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எந்த காய்க்கு பின்னாடி எல்லாம் காய் காய்னு முடியுதோ அது எல்லாமே நாட்டு காய்கறி தான். இது கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் ஒரு ஐம்பது கிராம் வெயிட் இருக்கும். கத்தரிக்காய், அவரைக்காய் இருந்ததுன்னா அவரைக்காய் சேர்த்துக்கலாம். அவரைக்காய் எனக்கு கிடைக்கல, நான் சேர்க்கல. இதே போல் நாட்டு காய்கறிகளை பொதுவாக எடுத்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா வேக வச்ச மூக்கடலை. மூக்கடலையை சுண்டலுக்கெல்லாம் நம்ம வேக வைப்போம் இல்லைங்களா, அதே போல் வேக வச்சு எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம் அளவுள்ள மூக்கடலை இருக்கும். மூக்கடலை, மொச்சை இது போல் நீங்கள் பருப்பு வகைகள் சேர்த்துக்கலாம். அது இல்லைனாலும் பரவாயில்லை, காய்கறிகள் மட்டும் நல்லாவே சேர்த்துக்கோங்க.
சீக்கிரமாக குழஞ்சி போகிற காய்கறிகளை நல்லா பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா மெல்லிசான முருங்கைக்காய் தான், ரெண்டு முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். காராமணிக்காய் இது போல் முருங்கைக்காய் நம்ம எப்படி கட் பண்ணுவோமோ அதே போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்துடலாம். ஏன்னா முருங்கைக்காய் காராமணிக்காயெல்லாம் சீக்கிரமாகவே வெந்துடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எந்த காய்கறி முன்னாடி சேர்க்கணும், எந்த காய்கறி பின்னாடி சேர்க்கணும் அப்படிங்கிறத அது வேகிறதுக்கு உண்டான டைமை பொறுத்து சேர்த்துக்கோங்க. வாழைப்பூ இருந்தது, வாழைப்பூ சும்மா அந்த ஒரே ஒரு மடலில் இருக்கும் இல்லைங்களா, அந்த பூ அளவு கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஈவன் இதில் பாகற்காய் கூட நம்ம சேர்த்துக்கலாம். பாகற்காய் சேர்க்கும்பொழுது பிஞ்சு பாகற்காயாக இருந்ததுன்னா அப்படியே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் முத்தலாக இருந்ததுன்னா விதைகள்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. காய்கறிகள்லாம் எவ்வளவு சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இது போல் காய்கறிகள் இந்த கதம்ப சாதத்துக்கு நல்லா சாஃப்டாக வேகணும். இந்த சமயத்தில் லாஸ்ட்டாக நான் ஒரே ஒரு வெண்டைக்காய் சேர்க்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வாசனைக்கு கருவேப்பிலை இலைகள் கொஞ்சம் சேர்த்துட்டேன். கொத்தமல்லி இலைகளும் நம்ம நல்லா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய் சேர்த்துருக்கேன். வெண்டைக்காய் வந்து ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். அதனால் மற்ற காய்கறிகள்லாம் நல்லா வெந்த பிறகு வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுள்ள புளியை எடுத்து நல்லா திக்காக கரைச்சி அதை இதில் எடுத்து சேர்த்துருக்கேன். மாங்காய் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால புளி தண்ணி குறைவாக சேர்த்துக்கலாம். மாங்காய் நீங்கள் சேர்க்கலைன்னா நீங்கள் எந்தளவு புளிப்பு சாப்பிடுவீங்க உங்கள் வீட்டில் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே பவுடரை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பவுடரை இதில் நம்ம சேர்த்துடலாம். சமையலை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த காய்கறியை எந்தெந்த சமயத்தில் சேர்க்கணும், மசாலா பொருட்களை எப்போ சேர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் செய்யும் பொழுது தான் கரெக்டான சுவையிலையும் கரெக்டான பக்குவத்துலேயும் அது வரும். நம்ம இந்த சமயத்தில் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா, நல்லா ஒரு அழாக்கு அளவுள்ள துவரம் பருப்பை நல்லா குழைய வேக வச்சு வச்சுருக்கோம். அதை எடுத்து இதில் சேர்க்கிறேன். துவரம் பருப்பு இரநூறு கிராம் அளவு மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து அதனோட பெருங்காயத்தூள் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லை விளக்கெண்ணெய் அதில் விட்டுக்கலாம் நம்ம வேகிறதுக்கு. விட்டு நல்லா வேக வச்சுட்டு எடுத்து சேர்த்துக்கோங்க. பருப்பை கடையணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போது இதில் நம்ம சேர்த்த உப்பு, புளிப்பு, பருப்பு, மசாலா எல்லாமே ஒன்று சேர்ந்து இந்த காய்கறிகளில் நல்லாவே ஊறும். இது போல் ஊறி இது திக்காக ஆகி வர அந்த சமயத்தில் சாதம் நம்ம வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சாதத்தை எடுத்து இதில் சேர்த்துடணும். தண்ணியோட அளவு உங்களுக்கு டைட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா பக்கத்தில் ஒரு ஸ்டவ்வில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுக்கிட்டே இருங்க. அந்த தண்ணியை இதில் சேர்த்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். சாதாரண ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் மாறிடும், நமக்கு ஒன்று சேர்ந்து வரது சரியாக இருக்காது. அதனால் கொதிக்கிற தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த சாதம் நான் ரொம்ப குழைய விடலை. சாதம் இதுலேயும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வேக வேண்டி இருக்குது. அதனால இந்த தண்ணியோட அளவு இப்படி வச்சுருக்கேன். நீங்கள் சப்போஸ் சாதம் நல்லா குழைய விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த சாம்பாரோட அளவு பார்த்துக்கோங்க.
இல்லை உங்களுக்கு இந்த குழம்பு கதம்ப குழம்பு அதிகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் எடுத்து தனியாக வச்சுட்டு சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துட்டு தேவைப்பட்டதுன்னா இந்த குழம்பை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது இப்படி தான் இருக்கிற மாதிரி இருக்கும் லிக்விடாக. இதை லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் நம்ம வேக விட்ட பிறகு இந்த சாதமும் இன்னும் கொஞ்சம் வெந்து குழஞ்சி கரெக்டான ஒரு பதத்தில் வந்துடும். அதுக்குள்ளர நம்ம இதில் முக்கியமான சில பொருட்கள்லாம் வறுத்து சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு சேர்க்கறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் வத்தல். இந்த கதம்பு சாதம் பொறுத்த வரைக்கும் கொத்தவரங்காய் வத்தல், சுண்டைக்காய் வத்தல், பூசணிக்காய் வத்தல் இதெல்லாம் பொரிச்சிட்டு அதில் எடுத்து சேர்ப்பாங்க. கோவில் பிரசாதத்தில் கூட நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு ஃப்ளேவரும் தரும். அதனால இது எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். என்கிட்ட இந்த ரெசிபி செய்யும் பொழுது பூசணிக்காய் வத்தல் இல்லை, அதனால் கொத்தவரங்காய் வத்தலையும் சுண்டைக்காய் வத்தலையும் நான் பொரிச்சு எடுத்து வச்சுக்க போகிறேன். அதே போல் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. இன்னொரு ஸ்டவ்வில் அந்த சாதம் வந்து வெந்துக்கிட்டே இருக்கும் பொழுது கொஞ்சம் தீயை அதிகப்படுத்திட்டிங்கன்னா கூட அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா பருப்பு பச்சரிசி எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகுது இல்லைங்களா, அதனால் நடுவில் நடுவில் கொஞ்சம் நல்லாவே கலந்து விட்டுடுங்க அடி வரைக்கும். இப்போ சுண்டக்காய் வத்தலையும் நம்ம பொரிச்சு எடுத்து தனியாக வச்சுக்க போகிறோம். இதே எண்ணெயில் தாளிப்பு செஞ்சுட்டு போகிறோம். இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் தாளிப்பு ரொம்ப ஈஸிங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கடுகு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நல்லா தாராளமாக கருவேப்பிலை இலைகளை உருவி இதில் சேர்த்துட்டா அதுதான் நம்மளோட தாளிப்பு. ஏற்கனவே அதில் நம்ம கருவேப்பிலை இலைகள் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் இப்போ தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இந்த சாதம் பாருங்கள், லோ ஃப்ளேமில் வச்சு எந்த அளவு நல்லா வெந்து குழஞ்சி இறுகி வந்திருக்கு. இந்த சமயத்தில் தாளிப்பு எடுத்து இதில் சேர்த்துடலாம். தாளிப்பு சேர்த்த பிறகு இந்த அளவு இலைகள் இருக்கணும் நமக்கு. ஏன்னா இப்போ நல்லா சூடாக கொதிக்க கொதிக்க இருக்கும் இல்லைங்களா, அது ஆறின பிறகு நம்ம சர்வ் பண்ணுற அளவுக்கு இலைகளாக மாறிடும். வீடியோவோட ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது நல்லா முக்கால்வாசி ஆறின பிறகு இருந்தது. இப்போ இந்த அளவு இலைகளாக இருக்குது இல்லைங்களா, இது போல் தான் செய்யணும். நீங்கள் செய்யும் பொழுதே நல்லா இறுக்கமாக செஞ்சிட்டிங்கன்னா ஆறின பிறகு கேக் மாதிரி ஆகிடும். நம்ம பொரித்து வச்சுருக்க வத்தலை எடுத்து இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டா நல்லா கம கமன்னு வாசனையில் ஒரு கதம்ப சாதம் ரெடி ஆகிடுங்க. இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நெய் சேர்த்து மேலே கலந்துக்கலாம், இல்லை தாளிப்புக்கே கூட நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் தான் செஞ்சுருக்கேன். இந்த ரெசிபி ஆறு நாளும் அந்தளவு நல்லா கெட்டியாக மாறாது. ஏன்னா நம்ம அந்தளவு பக்குவமாக கரெக்டாக செஞ்சுருக்கோம். உங்களுக்கு இந்த கதம்ப குழம்போட அளவு சாதத்தோட அளவு சரியாக தெரியல அப்படின்னா சாதத்தை தனியாக நீங்கள் வடித்து வச்சுட்டு ஒரு மூணு மூன்றரை பங்கு அளவுள்ள குழம்புல அந்த சாதத்தை எடுத்து கலந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சாதம் எந்த பவுலில் எடுக்கிறீங்களோ அதே பவுலில் மூன்றரை பங்கு அளவுக்கு குழம்பு இருக்கணும். அது போல் கலந்து நீங்கள் கொஞ்ச நேரம் தம் போட்டிங்கன்னா சூப்பரான கன்சிஸ்டன்சியில் ஒரு கதம்ப சாதம் ரெடி ஆகிடுங்க.
நீங்கள் தூள் பெருங்காயம் சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா தாளிப்பில் கடுகு பொரிஞ்ச பிறகு தூள் பெருங்காயம் சேர்த்து தாளிச்சுக்கிட்டால் வாசனை நல்லா சூப்பராக இருக்கும். அதே போல் சாதம் வேக வைக்கும்போது அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சுக்கிட்டிங்கன்னா சாதத்தில் உப்பு ஊறி கரெக்டாக பேலன்ஸ் ஆகும். இந்த டிப்ஸ் எல்லாம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்ல கம கமன்னு வாசனையில் ஒரு பர்ஃபெக்டான கதம்ப சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கதம்ப சாதத்தை லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம், பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், ஓரளவு ஆறின பிறகு எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது ஒரு கால்வாசி ஆறி இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆறுச்சுன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறீங்க வீடியோ ரொம்ப லாங்காக போகுதுன்னு. நான் மோஸ்ட்லி நிறைய ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ் தான் செய்கிறேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் செய்யலை. ட்ரெடிஷ்னல் ரெசிபி அப்படின்ற பட்சத்தில் நம்மளோட உடம்புக்கும் அது நல்லது. அதே போல் சொல்கிறதுக்கு கொஞ்சம் லென்த்தாக தாங்க ஆகும். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்ம கரெக்டாக பார்த்து பக்குவமாக செய்யும் பொழுது தான் அந்த ரெசிபியோட அவுட்புட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்டாக வரும். அதனால தான் வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.